வணக்கம். Akshu Samayalல இன்னைக்கு halwa எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். ரொம்ப பிரபல்யமான இந்த தென்னிந்திய ஸ்வீட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்றத முதல்ல பார்க்கலாம். ரெண்டு கப் முழு கோதுமை, ரெண்டு கப் சீனி சக் அதாவது சர்க்கரை, கொஞ்சம் ஃபுட் கலர் ஆரஞ்சு கலர், அது போக கொஞ்சம் நெய்யும் உடச்ச முந்திரி பருப்பும். முதல்ல நம்ம என்ன பண்ண போறோம்னா, ராத்திரி இந்த கோதுமையை தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்க போகிறோம். காலையில் எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா ஊறி இருக்கும். அப்போ அதை வந்து கிரைண்டரில் போட்டு நல்லா ஆட்டி எடுத்துக்க போகிறோம். நல்லா ஒரு ரெண்டு கப் தண்ணி, ரெண்டு மூணு கப் தண்ணி சேர்த்து நல்லா இப்படி கட்டியாக நைஸாக வர்ற வரைக்கும் நல்லா ஆட்டிக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஸ்மூத் பேட்டராக ஆட்டியிருக்கேன். இப்போ இதுலேருந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, கோதுமை பால் எடுக்க போகிறோம். ஒரு வடிகட்டியில் ஊற்றி எடுத்தோம்னா இப்படி நல்லா திக்கான கோதுமை பால் கிடைக்கும். இது வந்து மொத பால். இதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ரெண்டாவது என்ன பண்ண போறோம்னா, நம்ம வடிச்சதுக்கு அப்புறம் வந்ததை திரும்பவும் கிரைண்டர்ல போட்டு கூட ஒரு அரை கப் அல்லனா ஒரு கப் தண்ணி சேர்த்து இன்னொருக்கா ஆட்டி எடுக்கிறதுக்கு போகிறோம். ஒரு இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆட்டினா போதும். மொதல் கோதுமை ஆட்டும் போது ஒரு அரை மணி நேரம் ஆகும். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆட்டி எடுத்து ரெண்டாவது பாலை எடுத்து அதையும் தனியாக வச்சுக்கோங்க. மிச்சம் இருக்கிற இந்த இதை வந்து நீங்கள் தூர போட்டுடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை கொஞ்ச நேரம் விட்டீங்கன்னா அந்த மொதல் பால் மேலாப்பில் தண்ணி தேங்கி இருக்கும். பால் எல்லாம் கட்டியா கீழே இருக்கும், தண்ணி மேலாப்புல தேங்கி இருக்கும். அந்த தண்ணியை மட்டும் தனியா வடிச்சு எடுத்துட்டு அந்த கட்டியான பாலை மட்டும் ஒரு பாத்திரத்துல ஊத்தி நம்ம இப்போ காய்ச்ச போறோம். அந்த தண்ணியோட சேர்த்து நம்ம காய்ச்சோம்னா அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம கிண்டிட்டே இருக்கணும். அப்போ நமக்கு நிறைய நேரம் ஆகும். அதே அந்த தண்ணியை வடிச்சிட்டு கட்டி பாலை மட்டும் ஊத்துனோம்னா நமக்கு சீக்கிரம் முடிஞ்சிரும். முதல்ல கெட்டி பாலை ஊத்துனேன், ரெண்டாவது தண்ணி பாலை ஊத்துனேன். அது கூட கொஞ்சம் ஒரு சிட்டிகை ஆரஞ்சு ஃபுட் கலர் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு இது வந்து நம்ம அடி பிடிக்காம கிண்டிட்டே இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இன்னும் ஸ்டவ் பற்ற வைக்கல. முதல்ல அந்த மொத பால் சேர்த்து ரெண்டாவது பால் சேர்த்து கலர் போட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ண பிறகுதான் நான் ஸ்டவ்வே பற்ற வைக்கிறேன். எதில் நம்ம அந்த டைம் கேப்ல கூட நம்ம கிண்டாம இருந்தோம்னா கீழே அடி பிடிச்சிரும். ஒரு ரெண்டு செகண்ட் கூட கலக்கிறத நிப்பாட்டாதீங்க, கலந்துட்டே இருக்கணும். முதல்ல போட்ட ஃபுட் கலர் பத்தலை, அதனால நான் இப்போ ரெண்டாவது சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போவே அடியில் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கட்டி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அடி பிடிச்சி தீஞ்சிரும். அதனாலதான் நம்ம கலக்கி விட்டுட்டே இருக்கணும். இதே இது நம்ம அந்த பால்ல மேலே தேங்கி இருந்த தண்ணியை வடிக்காம சேர்த்திருந்தோம்னா இவ்வளோ சீக்கிரம் நமக்கு alwa கிண்ட வராது, ரொம்ப நேரம் ஆகும். அது வந்து அந்த தண்ணி வத்துற வரைக்கும் நம்ம கிண்டிட்டே இருக்கணும். இது ஒரு பத்து நிமிஷத்துல முடியும்னா அது கிட்டத்தட்ட ஒரு இருபது நிமிஷம் ஆயிரும். அதனால தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் அந்த கெட்டி பாலை மட்டும் சேருங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா கட்டி பிடிச்சி பிடிச்சி கடைசியில மொத்தமா எல்லாம் சேர்ந்து திரண்டு வரும். இப்படி ஈரம் இல்லாம எல்லாம் ஒண்ணு சேர்ந்ததுக்கு அப்புறம் நம்ம வச்சிருக்கிற சீனியை இதுல சேர்த்துடலாம். சேர்த்து நம்ம சர்க்கரையை சேர்த்த உடனே இந்த சர்க்கரை வந்து இலகி திரும்ப கொஞ்சம் லூஸ் ஆகும். திரும்பவும் நம்ம கிண்டிட்டே இருந்தோம்னா திருப்பி அது எல்லாம் சேர்ந்து ஒன்னா திரண்டு வரும். அப்படி திரண்டு அந்த ஒரு பதம் வர்ற வரைக்கும் நம்ம இதை கிண்டிட்டே இருக்கணும். மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், அதை வந்து நம்ம ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் கூட அதை வந்து கிண்டுறதை நிப்பாட்டவே கூடாது, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ சர்க்கரை எல்லாம் கரைஞ்சி எல்லாம் ஒன்று சேர்ந்ததுக்கப்புறம் ஒரு மூணுலேருந்து நாலு டேபிள் ஸ்பூன், ஒரு கால் கப் நெய் சேர்த்துருக்கேன். நெய் வந்து அல்வாவோட தன்மை என்னன்னா, நீங்கள் நெய் எவ்வளோ ஊற்றினாலும் ஊற்ற ஊற்ற அது வந்து நல்லா ஏற்றுக்கும், நல்லா உறிஞ்சி வச்சுக்கும். முதலே சொன்ன மாதிரி கொஞ்சம் உடச்ச முந்திரி பருப்பு வச்சுருக்கேன். இது இன்னும் சேர்க்கலை, நம்ம கடைசியாக அதை சேர்க்க போகிறோம். இப்போது கிட்டத்தட்ட அது ரெடி ஆகிற டைமில் நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, முதல்ல ஒரு ட்ரேல ஒரு அரை டீஸ்பூன் நெய் விட்டு அதை நல்லா க்ரீஸ் பண்ணி அதை ரெடியாக வச்சுருக்கேன். ஏன்னா halwa பதம் வந்த உடனே இதில் எடுத்து நம்ம கொட்ட போகிறோம். இப்போ மொதல் ஊற்றுன நெய்யெல்லாம் உறிஞ்சிருச்சு. இப்போ கடைசியாக ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டு நம்ம உடச்சி வச்ச முந்திரி பருப்பையும் போட்டு கிண்டி இறக்குனா halwa ரெடி. இப்படி நீங்கள் கிண்டும் போது அந்த halwa மெத்து மெத்துன்னு இருக்கணும். அப்படின்னா halwa பதம் வந்துருச்சுன்னு அர்த்தம். முதல்லயே இந்த முந்திரி பருப்பு போட்டால் கரிஞ்சிரும், அதனால தான் கடைசியாக சேர்த்துருக்கேன். இதை அப்படி நம்ம நெய் தடவி வச்சிருக்க பாத்திரத்தில் கொட்டி ஆறுனதுக்கப்புறம் சர்வ் பண்ணலாம். இது உங்கள் வீட்லேயும் பண்ணி பாருங்க, நிச்சயம் எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். நன்றி.